சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாளாக இருக்கிறது. இந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். சுவனத்திலிருந்தும் வெளியேற்றப்பட்ட நாளும் இந்த நாள். உலகம் அழியக்கூடிய யுக முடிவு நாள் ஏற்படுவதும் இந்த ஜும்மாவுடைய தினமே. மகத்துவம் நிறைந்த நாளிலே நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபித்தோழர்கள் தோழியர்கள் மீதும் கடமையான ஜும்ஆவை நிறைவேற்றுவதற்காகவும் இந்த நாளிலே வழங்கக்கூடிய மன்னிப்பை பெறுவதற்காகவும் அமர்ந்திருக்கின்ற நம் மீதும் இந்த வல்ல இறைவனின் மன்னிப்பும் அவனது அருளும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவராக நேர்வழியிலேயே மரணிப்போம் என்ற தலைப்பை தேர்வு செய்திருக்கின்றோம். Allah ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துகளாக இருக்கக்கூடிய நம்மிலிருந்து இன்னும் பிறக்கப் போகக்கூடிய அனைவரிலும் சில நபர்களை Allah ரப்புல் ஆலமீன் நேர்வழியை தருவார். எல்லா நபர்களுக்கும் இறைவன் வழங்க மாட்டார். சில மனிதர்களை மட்டும் Allah ரப்புல் ஆலமீன் தௌஹீத்வாதியாக தேர்வு செய்வார். நம்மை இறைவன் இந்த கொள்கைவாதியாக தௌஹீத்வாதியாக தேர்வு செய்திருக்கிறான் என்றால் Allah நம்மை தேர்வு செய்திருக்கிறான். என்னுடைய பாக்கியம் என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால், படைத்த ரப்புல் ஆலமீனே நம்மை தேர்வு செய்திருக்கின்றார். வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம். அவனே தான் நாடியோரை நேர்வழியில் செலுத்துகிறான். அவன் யாருக்கு ஹிதாயத்து நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் இந்த நேர்வழி கிடைக்கும். சொல்வது நம் மீது கடமை. ஏகத்துவத்தை எடுத்து சொல்ல வேண்டும், சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும், தாவா செய்ய வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது நேர்வழி தருவது என்பது இறைவன் புறத்திலிருந்து ஏற்படக்கூடியது.
Allah நமக்கு இந்த நேர்வழியை வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் அவன் வழங்கிய அருள் கொடைகளிலேயே இதுதான் தலையாய அருள் கொடை. காசு பணம் என்பது இரண்டாவது, கார் பங்களா என்பது இரண்டாவது, ஆரோக்கியம் என்பது இரண்டாவது. ஆனால் இந்த உலகத்திலே நம்மை இறைவன் ஹிதாயத்தை தந்து தௌஹீத்வாதியாக தேர்வு செய்திருக்கிறான் என்று சொன்னால் இதுதான் பெரிய ஒரு அருள். ஏனென்று சொன்னால் இதை எதற்காக பெரிய அருள்கொடை என்று சொல்லுகிறோம் என்றால், இன்னைக்கு முஸ்லீமாக பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே பயணித்து எப்படியாவது மறுமையில் சொர்க்கத்திற்கு சென்று விட வேண்டும் என்று எண்ணி பல அமல்களை செய்கிறோம், தொழுகிறோம், சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், சுன்னத்தான நோன்புகளை நோக்கிறோம், இப்படி ஏராளமான நல் செயல்களை செய்கிறோம் என்று சொன்னால் எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடும், எப்படியாவது அந்த ஜன்னத்தை அடைந்து விட வேண்டும். காசு பணத்தை தர்மம் செய்து, நோன்பு நோற்று, அர்ப்பணிப்பு செய்து, தாவா செய்து எப்படியாவது ஜன்னத்துக்கு நான் போயிடணும், சொர்க்கத்துக்கு எப்படியாவது போயிடணும், இந்த உலகம் எனக்கு முக்கியம் இல்லை என்று ஒவ்வொரு தௌஹீத்வாதியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடிய நாம் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய பாக்கியம். இந்த நேர்வழி என்பது, இந்த ஹிதாயத் என்பது, இந்த தௌஹீத் என்பது இருக்கக்கூடிய வளங்களிலேயே அருள்களிலேயே மிகச் சிறந்த அருள்கொடை இந்த நேர்வழிதான். இந்த நேர்வழியை கொண்டுதான் சொர்க்கத்துக்கே போக முடியும். எனக்கு தொழுகை இருக்குது, நான் ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறேன், பல முறை உம்ரா செய்திருக்கிறேன், அதற்கு மேலாக உள்ள நேர்வழி இருந்ததா? நீ மரணிக்கும் போது நேர்வழியோடு மறைந்தாயா, மரணித்தாயா? அதுதான் முக்கியம். இன்னைக்கு தௌஹீத்வாதியாக ஒவ்வொருவரும் வலம் வருகிறோம், பிரச்சாரம் செய்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய தௌஹீத்வாதிகள் ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தௌஹீத்வாதியாக இருப்பது முக்கியமே இல்லை. இன்னைக்கு எப்படி இந்த நேர்வழியில் இருக்கிறோமோ அதே போல நாளையும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பயணிக்க வேண்டும். கடைசியில இந்த உடலிலிருந்து உயிர் பிரியுமே, அந்த நேரத்திலும் இந்த ஹிதாயத் இருக்கணும். அதுதான் முக்கியம். இன்னைக்கு நேர்வழியாக பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய உள்ளத்தில் ஏந்தியவர்களாக இருக்க வேண்டும். Allah தன்னுடைய திருமுறையில் சொல்லுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், Allah வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர்கள். ஏன்னா இந்த நேர்வழி என்பது இறைவன் வழங்கிய அருள் கொடை. இதை கொண்டுதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். முஸ்லிம்களாகவே மரணித்து விடுங்கள், முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். ஒவ்வொரு முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வசனம்.
Allah தெல்ல தெளிவாக சொல்லுகிறான். அவர் ஜன்னத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் இந்த ஹிதாயத் இருக்கணும். நம்ம மரணிக்கும் போது இந்த கொள்கையிலே வாழ்ந்து இந்த கொள்கையிலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவிலே நாம் மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். இந்த நேர்வழி பெரிய பெரிய இறை தூதர்களுக்கு கிடைக்கவில்லை. இறை தூதர் சொந்த பந்தங்களுக்கு, அவர்களுடைய இரத்த பந்தங்களுக்கு, மனைவிமார்களுக்கு, மகன்களுக்கு கிடைக்கவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். 1000க்கும் 50 வருடம் தான் குறைவு. 950 வருடம் வாழ்ந்த ஒரு இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த இறை தூதருடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்கவில்லை. Allah எங்க வைக்கிறான் என்று சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை வரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு, நாம் இரு தூதர்களுடைய மனைவிமார்களை காபிர்களுக்கு முன்னோடியாக வைக்கிறோம். வ இம்ராத்த நூஹ் வ இம்ராத்த லூத், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியையும் காபிர்களுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு முன்னுதாரணமாக காட்டுகிறோம். இவரை மாதிரி இருந்துடாதீங்க Allah சொல்லுகிறான், நரகவாசி என்று சொல்லுகிறான். அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனை எடுத்துக்கொள்ளுங்கள், பெற்ற மகன் நேர்வழி கிடைக்கலையே. கப்பலை கட்டுகிறார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எல்லாரும் ஏளனமாக பேசுகிறார்கள், மழையும் இல்லை தண்ணியும் இல்லை, இவர் கப்பலை கட்டுறாரே. Allah மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தினான், மழையை பொழிவித்தான், வெள்ளம் வந்தது. அந்த கப்பலில் இருந்தவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பார்த்து அழைக்கிறார்கள், யா புனையே, என் அருமை மகனை வந்திருப்பா, இந்த கப்பல்ல ஏறிக்கொள். வரமாட்டேன், எனக்கு இந்த மலை என்னை காப்பாற்றும் என்று சொல்லி ஒரு மலையின் மேலே ஏறி பெருமை அளித்தான். ஒரு பெரிய அலை வந்தது, மலையை மூழ்கடித்தது. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இந்த ஹிதாயத்து கிடைக்கவில்லை, இந்த நேர்வழி கிடைக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை எடுத்துக் கொள்ளுங்கள், நேர்வழி கிடைச்சதா? இல்ல. ஒரு நபித்தோழர் வந்து Allah வுடைய தூதரே, என்னுடைய தந்தை எங்கே இருக்கிறார் என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தந்தை நரகத்தில் இருக்கிறார். ஒரு வருத்தம் ஏற்படுகிறது. பொதுவாக தன்னுடைய தந்தை நரகத்தில் இருக்கிறார் என்ற செய்தி கேட்டால் யாருக்கும் வருத்தம் ஏற்படத்தானே செய்யும். அதே போல அவருக்கு ஒரு கவலை வருகிறது. ரசூலுல்லாஹ் திருப்பி கூப்பிடுறாங்க, ஓ அபூக்க, உன்னுடைய தந்தையோடு சேர்ந்து என்னுடைய தந்தையும் நரகத்தில் இருக்கிறார். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தைக்கு இந்த ஹிதாயத் நேர்வழி கிடைக்கவில்லை.
அபுதாலிபை எடுத்துக்கொள்ளுங்கள், பெரிய தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பிறகு அவர்களை தூக்கி வளர்த்த பெரிய தந்தை AbuTalib பாசமா வளர்த்தார். இஸ்லாத்தை ஏற்கல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல நேரங்களிலே பக்கபலமாக இருந்தவர். அபூலஹப் என்ற பெரிய தந்தை அவன் விரோதியாகவே இருந்தார், எதிரியாகவே இருந்தார். கடைசி வரைக்கும் அவருக்கும் ஹிதாயத்து கிடைக்கல. AbuTalib மீது அளவு கடந்த ஒரு பாசம் வைத்திருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மரண தருவாயின் போது பெரிய பாப்பாவை எப்படியாவது இஸ்லாத்தை ஏத்துக்குங்களே முயற்சி செய்கிறார்கள், எப்படியாவது ஹிதாயத்து கிடைச்சிடணும் ட்ரை பண்றாங்க, முயற்சி செய்யறாங்க. அங்கிட்டு இருந்து எதிரிகள் என்ன செய்கிற, உக்குபா போன்ற ஆட்கள் நம்மளுடைய காலம் காலமாக முன்னோர்களாக வணங்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் புறக்கணிக்கப் போகிறீர்களா என்று அங்கு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்குது. கடைசியில இஸ்லாத்தை ஏற்காமலே மரணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கவலைப்பட்டார்கள். அப்ப Allah வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தைக்கு இந்த நேர்வழி கிடைக்கவில்லை. அப்ப இப்படிப்பட்ட இறை தூதர்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, இரத்த பந்தங்களுக்கு கிடைக்காத இந்த ஏகத்துவம் Allah நமக்கு வழங்கி இருக்கிறான்னு பாருங்களேன். எவ்வளவு பெரிய அருள் கொடைன்னு பாருங்களேன். பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு கிடைக்கல, பெரிய பெரிய விஞ்ஞானிகளுக்கு கிடைக்கல. சில விஞ்ஞானிகள் கூட அதை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அவர்கள் உள்ளத்தில் நம்பிக்கை இருக்கலாம். ஆனா Allah ரப்புல் ஆலமீன் இறை தூதருடைய சொந்த பந்தங்களுக்கு, கோடீஸ்வரர்களுக்கு, விஞ்ஞானிகளுக்கு கிடைக்காத இந்த கொள்கை, இந்த ஏகத்துவம் Allah சாமானியமாக இருக்கின்ற நமக்கு வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அருள் கொடை. கணக்கின்றி Allah வழங்கி இருக்கிறான், நம்மை தேர்வு செய்திருக்கின்றான். இப்படிப்பட்ட நேர்வழியை பெற்றிருக்கின்ற நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேர்வழியிலே மரணிக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். வழிதவறி விடக்கூடாது, சருகி விட்டுவிடக்கூடாது. எந்த ஏகத்துவத்தை ஏற்றிருக்கிறோமோ அதே ஏகத்துவவாதிகளாகவே வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி உறுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். Allah ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களை அப்படியே ஈமான் கொண்டவர்களாக தக்க வைப்பதற்குத்தான் Allah பல விஷயங்களை நமக்கு தந்திருக்கின்றான். தொழுகை எடுத்துக் கொள்ளுங்களே. இன்ன ஸலாத்த கான அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது முஃமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை. கடமைன்னு Allah சொல்றான், நேரம் குறிக்கப்பட்டதுன்னு சொல்றான். அப்படிப்பட்ட இந்த தொழுகை, இந்த தொழுகையில் ஓதக்கூடிய முக்கியமான அத்தியாயம் எது? அல்ஹம்து சூரா தான். இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாத தொழுகையே கிடையாது. எல்லா தொழுகையிலும் அல்ஹம்து சூரா இருக்காது.
கிரகண தொழுகையில் அல்ஹம்து சூரா, ஜனாசா தொழுகையில் அல்ஹம்து சூரா, வித்ரு தொழுகையில அல்ஹம்து சூரா, பெருநாள் தொழுகையில அல்ஹம்து சூரா, ஐவேல தொழுகையில அல்ஹம்து சூரா. இந்த அல்ஹம்து சூரா இல்லாத தொழுகையே இல்லை. எல்லா தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்திஹா இடம் பெற்றிருக்கிறது. Allah இந்த அத்தியாயத்தில் என்ன பேசுகின்றான்? ஹிதாயத்தை பற்றி பேசுகின்றான், நேர்வழியை பற்றி பேசுகின்றான். படிச்சு பார்த்தோமா? Quran ஐ புரட்டி பார்த்திருக்கிறோமா? இந்த Quran இலே Allah ரப்புல் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒவ்வொரு தொழுகையிலும் ஓத வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லி தொழுதிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்ம சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே பாதுகாவல் தேடுகிறோம். ஒவ்வொரு தொழுகையிலும் நிற்கும் போது இந்த எண்ணம் வரணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் உனக்கே என்று சொல்லுகிறோம். என்ன? உன்னை வணங்கக்கூடிய ஏகத்துவத்தை எங்களுக்கு நீ வழங்கி இருக்கிறாய். உன்னை மட்டுமே நாங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறோம், உன்னிடமே பாதுகாவல் தேடுகிறோம். இந்த ஏகத்துவத்தை இறைவன் வழங்கி இருக்கிறான் என்பதற்காக Allah வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நன்றி செலுத்துகின்றோம். அடுத்து Allah சொல்லுகிறான், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக. ஒவ்வொரு தொழுகையிலும் நிற்கும் பொழுது இந்த வசனம் ஓதப்படுகிறது. இதை பொருள் உணர்ந்து நாம் தொழுகையில் நின்றிருக்கிறோமா? ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த வசனங்கள், இந்த அத்தியாயம் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் Allah நம்மை ஈமான்தாரியாகவே தக்க வைப்பதற்காக இந்த அத்தியாயத்தை திரும்ப திரும்ப ஓத சொல்கின்றார். நினைச்சு அப்படித்தானே சிந்தித்து போய் எல்லா தொழுகையிலும் இடம்பெற்றிருக்குதுன்னா, காலைல ஃபஜ்ர் தொழுகையில நிக்கிறோம், நிற்கும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறோம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே பாதுகாவல் தேடுகிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இதே நேர்வழியில் எங்களை செலுத்துவாயாக. ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த சூரா ஓதப்படுகிறது என்று சொன்னால் தொழுகை அவ்வளவு முக்கியம். நீ தொழுகிறோம் என்று சொன்னால் இந்த தொழுகையின் மூலம் Allah நம்மை தௌஹீத்வாதியாகவே தக்க வைக்கின்றான். தொழுகை நிலைநாட்டுகிறோமா? ஃபஜ்ர் தொழுகையை தொழுகிறோமா? நடுத்தொழுகையை தொழுகிறோமா? ஏனைய தொழுகைகளை எல்லாம் விடாமல் தொழுகிறோமா? சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிறோமா? ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொழுகை அவ்வளவு அவசியம். காபிர்களுக்கும் முஸ்லீம்களும் வித்தியாசத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த தொழுகை தான். இந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கீமு ஸலாத் வாத்து ஸகாத், கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட வசனங்கள் Quran இல் இடம்பெற்றிருக்கிறது. தொழுகையை நிலைநிறுத்துங்கள், நிலைநிறுத்துங்கள் என்று சொன்னால் தொழுன்னு நல்லா சொல்லல, தொழுகை நிலைநாட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்தந்த நேரங்களிலே ஃபஜ்ர் தொழுகையா அந்த நேரம், லுஹர் தொழுகையா அந்த நேரம், அந்தந்த நேரத்து தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடுகின்றான். அந்த தொழுகையை நாம் பேணி தொழுதிருக்கின்றோமா?
யாரிடம் தொழுகை விடுபடுகிறதோ அவர்களிடம் பாவங்கள் வரும், ஈமான் குறையும், தௌஹீதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தடம் புரண்டு போகக்கூடிய சூழ்நிலையை Allah ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி விடுவான். Allah இந்த தொழுகையின் மூலம் நம்முடைய ஈமானை தக்க வைக்கின்றான் என்று சொன்னால் ஒருபோதும் தொழுகையை விடவே கூடாது. அல்ஹம்து சூரா ஓதப்படுகிறதா? இதை கேட்க வேண்டும். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அந்த பொருள் உணர்ந்து நாம் தொழுகையில் நிற்க வேண்டும். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேர்வழியிலே செலுத்துவாயாக. அந்த பொருளை உணர்ந்து நிற்கும் பொழுது Allah ரப்பல் ஆலமீன் இந்த தொழுகையின் மூலமும் இந்த அத்தியாயத்தின் மூலமும் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட ஈமான்தாரியாக நாம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொள்கையை பெற்றிருக்கிற நாம் பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். இதுவும் நம்முடைய ஈமானை தக்க வைக்கும். நம்ம நமக்குள்ள வச்சுக்கிடுவோம், நன்மையை ஏவ வேண்டாம், தீமையை தடுக்க வேண்டாம், அவர் அவர் பாட்டி தவறு செய்யட்டும், நம்ம நம்ம பாட்டி இருந்து கொள்வோம். இப்படி இருந்தால் நாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திசை மாறி செல்வதற்குரிய வாய்ப்புகளை ஷைத்தான் ஏற்படுத்தி விடுவான். தாவா எவ்வளவு முக்கியமானது என்று சொன்னால், நம்மால் முடிந்த அளவிற்கு பிற மக்களுக்கு இந்த கொள்கையை எடுத்து சொல்லும் பொழுது Allah நம்மளுடைய ஈமானை உறுதிப்படுத்துவான், எதிர்ப்பு வரும். Allah சொல்றானே, வல்ல அசூர், காலத்தின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறான், இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நட்டத்தில் இருக்கின்றான். என்ன நட்டம்? இந்த உலகத்தில் ஏற்பட்ட நட்டமா? கொடுக்கல் வாங்கல் ஏற்பட்ட நட்டமா? இல்ல, மறுமையில் நஷ்டத்தில் இருக்கக்கூடியவனை பற்றி இறைவன் பேசுகிறான். எல்லாரும் இல்ல, சில நபர்கள் இருக்கிறார்கள். இல்லல்லதீன ஆமனு அமீலு சாலிஹாத்தி வதவாஸு பில் ஹக் வதவாஸு பிஸ் சப்ர். இந்த நான்கு பேரை தவிர மற்றவர்கள் நரகவாசி. யார் இந்த நான்கு அடைமொழிகள் இருக்கிறார்களோ அவர்கள் சுவனவாசி என்று இறைவன் சொல்லுகின்றான். ஃபர்ஸ்ட் ஈமான், இரண்டாவது நல்ல அமல்கள், மூணாவது வதவாஸு பில் ஹக் வதவாஸு பிஸ் சப்ர். ஒருவருக்கொருவர் உண்மையை போதித்துக் கொண்டு பொறுமையை போதித்துக் கொண்டு இருப்போரே தவிர இந்த சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும் இறைவன் சொல்லுகிறான். வெளியெல்லாம் வேண்டாம், நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறோமா? நம்முடைய மனைவிமார்களுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறோமா? மனைவிமார்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்கு இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்லி இருக்கிறோமா? ஏன் தொழாமல் தூங்குறீங்க, தொழுவ போங்க. ஏன் Quran ஓதாமல் இருக்கிற, Quran ஐ ஓத வேண்டியதுதானே? தினந்தோறும் எங்களுக்கு ரெண்டு செய்தியை சொல்ல வேண்டியது தானே? தமிழாக்கத்தை எடுத்து படிக்க வேண்டியது தானே? வீட்டுல சொல்லலாம்ல. ஏன் வத்தவாசோ பில் ஹக், ஒருவருக்கு ஒரு உண்மையை போதித்துக் கொள்ள வேண்டும். யார் உண்மையை போதித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் தடம்புரண்டு செல்ல மாட்டார்கள், அவர்கள் வழிதவறி செல்ல மாட்டார்கள் என்று இறைவன் பேசுகின்றான். நம்முடைய வீட்டுல தாவா செய்கிறோமா? நம்முடைய பிள்ளைக்கு எடுத்து சொல்லுகிறோமா? லுக்மான் என்ற ஒரு நல்ல மனிதரை பற்றி இறைவன் பேசுகிறானே, அவர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன போதனை என்ன?
யா புனைய, எனது அருமை மகனே, லா துஷ்ரிகு பில்லாஹ், Allah இணை வச்சிடாதப்பா. இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இணை வைத்தல் என்பது இறைவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். Allah மன்னிக்கவே மாட்டான். எந்த பாவத்தினாலும் இறைவன் நாடினால் மன்னிப்பான். இணை வைத்த நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அதோடு முடிந்து போச்சு இந்த உலகம். நிரந்தர வாழ்க்கை நரகம் தான். Allah சொல்லுகிறான். தன்னுடைய ஏராளமான வசனங்களை இறைவன் பேசுகின்றான். அவ ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏகத்துவாதிகளாக இருக்கக்கூடிய நாம் இந்த சத்தியத்திலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் பிறருக்கும் இந்த சத்தியத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். பிள்ளைக்கு எடுத்து சொல்லணும். இணை வைத்து குறித்தும் மறுமை சிந்தனை குறித்தும் மரண சிந்தனை குறித்தும் நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது, நாம இந்த தாவா களத்திலே இருக்கும் பொழுது Allah ரப்பல் ஆலமீன் இந்த கொள்கைவாதிகளாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவார். பிள்ளை தூங்குதா துவா சொல்லணும். Allah பிஸ்மிக அமூத்து வஹ்யா, இறைவா உன்னுடைய பெயரை சொல்லி மரணிக்கிறேன். தூங்கி எழுந்திருச்சு அந்த துவாவை சொல்லி தரணும். அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹி நுஷூர். எதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகிறோம்? இறைவா எல்லா புகழும் உனக்கே. தூக்கத்தை தந்து தூக்கத்திலிருந்து விழிக்க வைத்து Allah வுக்கே எல்லா புகழும். தூக்கம் என்பது அது ஒரு அருள்கொடை இறைவன் வழங்கியிருக்கிறானே, அந்த அருள்கொடையை வழங்கி திரும்ப உயிர்ப்பித்திருக்கிறானே. எத்தனை பேர் தூக்கத்தில மரணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தூங்கி எழுந்து விடுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதில் தான் Allah நன்றி செலுத்துகிறோம். அந்த துவாவுடைய தொடர்ச்சி என்ன? திரும்புதல் அவனிடமே உள்ளது. இன்னைக்கு நீ எந்திரிச்சிட்ட, நாளைக்கு எந்திப்ப, இந்த துவா திருப்பி சொல்லுவோம். என்றோ ஒரு நாள் என்கிட்ட நீ வரணுங்கிறான். குல்லு நஃப்ஸின் தாயகத்தில் மௌத், அத்துணை ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீரும். இந்த உலகத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அத்துணை மனிதர்களும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீருவார்கள். மாற்று கருத்தே இல்லை. பிறப்பு ஏற்பட்டு விட்டால் இறப்பு ஏற்பட்டே தீரும். ஒரு நாள் ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில் ஒரு மனிதர், எல்லா மனிதர்களும் மரணத்தை சந்தித்தே தீருவார்கள் என்று Allah கூறுகின்றான். அந்த மரண தருவாய் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முன்மொழிந்தவர்களாகவே இருக்க வேண்டும். இந்த வாக்கியத்தை இறைவன் யாருக்கு வழங்குவான்? யார் தொழுகை நிலைநாட்டினார்களோ, யார் தாவா செய்தார்களோ அவர்களுக்கு Allah ரப்பல் ஆலமீன் இந்த கொள்கையை நிலைநாட்டக்கூடிய வாக்கியத்தை நிச்சயமாக வழங்குவான். அப்படிப்பட்ட உறுதி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நாளை உடலிலிருந்து உயிர் பிரியும் வரை வணக்கத்திற்கு Allah தான், அவனை தவிர எந்த கடவுளும் இல்லை. தாய் கடவுள் இல்லை, சூரியன் கடவுள் இல்லை. எந்த ஏகத்துவத்தில் வந்தோமோ அதே ஏகத்துவத்திலே ஷைத்தான் எங்கிட்டு திசை திரும்பி இழுத்தாலும் சரி, பொருளாதாரத்தின் பக்கமா, அல்லது ஆசை வார்த்தையின் பக்கமா, அல்லது வேற வேற விஷயங்களின் பக்கமா எங்கிட்டு இழுத்தாலும் சரி, தொழுகை இருக்குது நம்மகிட்ட தான். தொழுகை நம்மை தக்க வைக்கிற பாவங்களிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளுமே. தொழுகை இல்லை என்று சொன்னால் அப்படி எங்க போய் விழுவோம்னே தெரியாது. அதே போல இந்த Quran ஐ எடுத்து படிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முத்தகீன்களுக்கு இது நேர்வழி காட்டும். யார் இறையச்சவாதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த திருமறை பாதுகாக்கும். இந்த திருமறை எடுத்து படித்தால் அது வழிகாட்டும், அது நேர்வழியை தரும். Allah ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறான். அந்த Quran ஐ எடுத்து படிக்க வேண்டும். நம்முடைய வீடுகளிலே மொழியப்பட வேண்டும், அதை சொல்லித்தர வேண்டும். அந்த வார்த்தைகளை கேட்கக்கூடியவர்களாக நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். Muslim முன்மாதிரி இளைஞர்கள் என்ற ஒரு 4 மாத அஜெண்டாவையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அறிவித்திருக்கிறது. அந்த செயல்பாட்டிலே நாம் வெளியே சொல்வதற்கு முன்னால் முதல்ல நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். தொழுகையா கரெக்டா தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொழாம பிறருக்கு போய் சொல்ல முடியாதுல்ல. அதே போல தாவாவா நம்மளுடைய மனைவி பிள்ளைக்கு சொல்லி தருவோமே, துவாக்களை சொல்லி தருவோமே. தினந்தோறும் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரீங்களோ அதே போல இத்தனை மணிக்கு தூங்க போவதற்கு முன்னால் ஒரு 2 வசனம் படிக்கணும், அல்லது காலையில எழுந்த உடனே 2 வசனம் படிக்கணும், துவாவை சொல்லித்தர வேண்டும். இப்படி நம்மளுடைய வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம். இப்படி ஆரம்பித்தால் தான் Muslim முன்மாதிரி இளைஞர்கள் அந்த அஜெண்டாவுடைய அர்த்தத்தோடு நாம பிறருக்கு தாவா செய்யக்கூடியதாக இருக்கும். இதோடு நம்மளுடைய முன்மாதிரியோடு இவர் தொழக்கூடியவர், இவர் இறையச்சத்தை பேணக்கூடியவர், இவருடைய பிள்ளை இவருடைய பேச்சை கேட்டு அவரும் தொழுகைக்கு வரக்கூடியவர், கெட்ட பழக்கம் எது கிடையாது, ஸ்பீடு சிகரெட்டு கிடையாது, இறைவனுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ற நிலையில் தாவா செய்யும் பொழுது நம்மை பார்த்து அவர்கள் திருந்துவார்கள். நம்மை பார்க்கும் போது ஒரு திருத்தம் அவர்களுக்கு ஏற்படும். இப்ப இப்படி தாவா களத்தில் இருக்கும் பொழுதும் இந்த உலகத்தில் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல Allah ரப்பல் ஆலமீன் இந்த மரணத்தின் போதும் இந்த கொள்கையோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வழங்குவான். அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியம் பெற்றவர்களாக Allah ரப்பல் ஆலமீன் இம்மையில் வாழ்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த தௌஹீதோடு இந்த ஏகத்துவத்தோடு மரணிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அருள் கொடையோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல Allah வின் அடியார்களே, நேற்றைய தினம் பிறை பார்க்கப்பட்டு இன்றைய தினம் முஹர்ரம் 1வது நாள் துவங்கி இருக்கின்றது.
Muharram 9, 10 ஆசுரா நோன்பை நோக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடம் இருந்து காப்பாற்றப்பட்டதற்காக கடலை இரண்டாக பிளந்து மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பனு இஸ்ராயீல் மக்களையும் Allah காப்பாற்றுகிறார். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஆசுரா நோன்பை வரக்கூடிய சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் நோக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆரம்ப கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசுரா ஒன்றை தான் நோற்றார்கள், ஒரு நோன்பை தான் நோற்றார்கள். யூதர்கள் இதே நாளில் நோன்பு நோக்கும் பொழுது நபி தோழர்கள் ஒன்று சுட்டி காட்டும் பொழுது Allah வுடைய தூதர் சொன்னார்கள், அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் 2 நோன்புகளை ஆசுரா நோன்புகளை நோற்பேன் என்று சொன்னார்கள். அவர்கள் வழங்கிய அந்த சொல்லின் மூலம் இந்த ஆசுரா நோன்பு 2 நோன்புகளாக நோக்க வேண்டும். ஒரு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட நோன்பையும் நோக்கக்கூடியவர்களாக இருப்போம். Allah ரப்புல் ஆலமீன் இந்த நோன்பின் மூலம் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பானாக.